எனக்கு பின்பு உரையாற்றிய கொண்டிருக்க அகமது இக்பால் அவர்களே, தாய்மார்களே, மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட தலைவர் சையத் சம்சுதீன் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர் அப்துல் காதர் அவர்களே, மற்றும் தமுமுக அவர்களே, மாமா அவர்களே, உங்கள் அனைவர் மீது ஏக இறைவனின் சாந்தமும் சமாதானமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, வரக்கூடிய காலகட்டங்களில் எலெக்ஷன் வருது.
الحمد لله.
முதல்ல அதை ஒரு வார்த்தை சொல்லிட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا.
உங்களுடைய ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வருங்காலத்தில் நமக்கு ஓட்டே இல்லாம ஆக்கிடுவாங்க.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
உங்கள்கிட்ட இந்த ஆவணம் இல்லை, இந்த ஆவணம் இல்லை, உங்களுக்கு வாக்களிக்க முடியாது அப்படின்பாங்க.
اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما.
நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில என்ன செய்யுங்க, உங்க வீடுகளில்
اللهم احفظنا في ظلمة الليل كما حفظتنا يا ربنا في ضوء النهار، واصرف عنا بلاء الليل كما صرفت عنا بلاء النهار، واحفظنا من طلبنا إلى دار القرار، ونجنا من النار وأطعمنا الأوزار يا غفار، برحمتك يا أرحم الراحمين.
ஓட்டு என்னென்ன உங்களுடைய பெற்றோர்களுடைய ஓட்டு இருந்தாலும் அதையும் கேட்குறாங்க. அதையும் நீங்க என்ன செய்யுங்க, தயாரித்து வச்சுக்கோங்க. நம்ம கரெக்டாக ஆவணங்கள் ஃபுல்லாக பண்ணால் நமக்கு ஓட்டு இருக்கு. நம்மளுடைய ஓட்டுகளை முடக்கிறதுக்கு தான் இந்த சட்டமே வந்திருக்கு. இந்த மாதிரி எலெக்ஷன் நேரங்களில் வந்து ஆய்வு செய்யறேன்னு சொல்லி ஒவ்வொருத்தருடைய பெயர்களை எடுக்கிறதுலாம் நம்மளுடைய ஓட்டுகளை முடக்கிறது தான்.
اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஏன்னா இன்னைக்கு வட மாநிலங்களில் பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு 15,000 பேர் வட மாநிலம் வந்துட்டு இருக்காங்க.
صل وسلم على حبيبك محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين.
ஏன் தெரியுமா? பாசிச ஆட்சி இந்த மண்ணில் மலரணுங்கிற ஒரு இதுதான். வருங்காலம் நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமா இருக்காது சகோதரிகளே.
صلى الله على
இன்னைக்கு வட மாநிலிருந்து வர்ற மக்களுக்கு வந்து ஓட்டுரிமை கொடுத்துட்டான்னு வைங்களேன், இங்க திராவிட ஆட்சியே இருக்காது.
الله عليه
முதல்ல
صلى الله على محمد
தெளிவா புரிஞ்சுக்கோங்க, திராவிட ஆட்சியே இருக்காது. வட மாநிலங்கள் போல நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய ஆட்சிகள் நடக்கும்.
صلى الله على محمد
ஏன்னா ஒவ்வொரு மாநிலங்களையும் அவங்க தவிடுபடி ஆக்கிட்டு வராங்க.
وسلم.
அவர்களால் நெருங்கவே முடியாத ஒரு மாநிலம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப். அவங்களுடைய விவசாய போராட்டங்கள் நாங்கெல்லாம் போயிருந்தோம். நான், சகோதரி இக்பால் அண்ணா அவர்கள், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அங்கெல்லாம் நேரடியாகவே போயிருந்தோம். உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாது இல்லை, நேரடியாகவே நாங்கள் டெல்லிக்கு போயிருந்தோம் அந்த போராட்ட களத்துக்கு. அவர்களை நெருங்க முடியல இந்த பாசிச சக்தியால. ஆனால் நிறைய இழப்புகளை சந்திச்சாங்க. 750 உயிர்களுக்கு மேல பறி கொடுத்து அந்த போராட்டத்தில் அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. மீண்டும் இந்த அரசு கொடுத்த அந்த உத்தரவாதத்தை மீறி அவர்களுக்கு எந்த திட்டமும் நிறைவேற்றல இந்த அரசு. மீண்டும் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்காங்க.
ஆனா என்ன செஞ்சாங்க தெரியுமா? பேச்சுவார்த்தைக்கு கூட்டு போய் அவர்கள் வருகின்ற வாகனங்கள் எல்லாம் வெளியே நிப்பாட்டிட்டு பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லி உள்ள கூட்டு போய் 5 மணி நேரம் பேச்சுவார்த்தையில் என்ன செஞ்சாங்க தெரியுமா? வெளியே உள்ள வாகனங்கள் எல்லாம் காவல்துறைகள் யார் யாருக்கு எந்தெந்த வாகனம் வேணுமோ உங்களை அவனைத்து எடுத்துட்டு போங்க, உங்க மீது வழக்கு கிடையாதுன்னு சொன்னாங்க. வாகனங்களை என்ன செய்யுங்க, எடுத்து கொண்டு போயிருங்க, உங்களுக்கு மேல வழக்கு போட மாட்டோம்னா. அயோக்கிய பயில வாகனங்கள் ஃபுல்லா எடுத்தாங்க. அந்த விவசாயிகளுக்கு இருக்கிற வாகனங்களை கூட பறி கொடுத்துட்டு இன்னும் போராடிட்டு இருக்காங்க. இந்தியாவில் இப்படி இருக்குன்னா உலக நாடுகள் இன்னைக்கு பாலஸ்தீனம். நம்மளாம் அதிகமாக துவா செய்யுங்க, தாய்மார்கள் நிறைய இருக்கிறீங்க. பாலஸ்தீன மக்களுக்காக தகஜத்திலையும் இருந்து துவா செய்யுங்க. பெரும் பாவங்கள், கை கால் இழந்து காலெல்லாம் துண்டிக்கப்பட்டு பெரிய பாவம். அவர்களுக்கு உணவு இல்லாமல் அந்த இடத்துலையும் தொழுகையை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இடிந்த இடிபாடுகளுக்கு நின்று அந்த மக்கள் ஈமானோடு தொழுதுட்டு இருக்காங்க. சமீபத்தில் ஒரு தகவல் கட்டிக்கிறேன். அந்த குழந்தைகளுக்கு உணவு சப்ளை பண்ண வரக்கூடிய வாகனங்கள் 40க்கு மேற்பட்ட கப்பல்களை சிறைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. உணவு கொடுக்கக்கூடாது சொல்லி 500க்கு மேற்பட்டவர்கள் சர்வதேச நாடுகளிலிருந்து எல்லாருமே இந்த மக்களுக்கு, பாலஸ்தீன மக்களுக்கு உணவு கொடுக்கணும்னு சொல்லி போகும்போது அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டார்கள். இந்த அயோக்கியர்களால், இந்த இஸ்ரேலுடைய அயோக்கியர்களால் கைது செய்யப்பட்டார்கள். மக்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அல்லாஹ் பெரியவன். பாட்டில்கள்ல உணவு அடைச்சி நல்லா மூடி போட்டு கடல் வழியா போட்டான். ஏன்னா தண்ணி உள்ள போகாது, உணவு கெட்டு போகாது. அப்படி அந்த மக்களுக்கு உணவு வந்து சேர்ந்தது. நீங்க RSL Sangh Parivar கும்பல்களை வந்து நம்ம எலிசா அவர்களை நகர்த்தி விடலாம் என்று கனவு காணாதீங்க. அவங்களாம் 100 ஆண்டு சித்தாந்தத்தில் அது ஒற்றுமையா இருக்கா? நமக்குள்ளதான் ஒற்றுமையா இருக்காது. நமக்குள்ளே போட்டி இருக்கும், நமக்குள்ள ஒற்றுமைகள் இருக்காது. என்னைக்கு நமக்குள்ள ஒற்றுமைகள் வருதோ அன்னைக்கு பாசிசம் RSS கூட்டம் இந்த மண்ணிலே இருக்காது. விரட்டப்படுவார்கள் அவ்வளவு பேரும், ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். வட மாநிலங்களை பாருங்க, இப்ப பாருங்க, வட மாநில தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டு அம்மா பட்டணத்துக்குள்ள இங்க 50 வீடுகள் இஸ்லாமியர்கள் வீடு இடிக்கப்பட்டிருக்கு. நடு ரோட்ல நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள் தாய்மார்கள். 50க்கு மேற்பட்ட வீடுகள் பள்ளிவாசல்கள்லாம் இடிக்கப்பட்டிருக்கு. போராட்டங்கள் நடத்தும் போது உங்க பள்ளிவாசல்களையும் வீடுகளையும் கை வைக்க மாட்டோம், போராட்டத்தை கலைங்கன்னு சொன்னாங்க. கலைச்சதுக்கு அப்புறம் 2 நாட்கள் அதிகாலையில் வந்து அவளை இடிச்சிட்டு இருக்கான். எங்கள் சகோதரிகள் வீடு இல்லாம ரோட்ல நிற்காங்க. தமிழக அரசு தயவு செய்து எங்க மக்களுக்கு 50க்கு 60 ஆண்டுகளுக்கு மேல அங்க நாங்க குடியிருந்திருக்கிறோம். எங்க மக்கள் இன்னைக்கு அத்தனை வீடுகளையும் தவிடுபடி ஆயிட்டு, தயவு செய்து அந்த மக்கள் மீது கருணை காட்டுங்க. அரசுக்கு நாங்க எடுத்து வைக்கோம், கோரிக்கை வைக்கோம். ஏன்னா அந்த மக்கள் யாருக்கு வாக்களித்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக எங்களை ஏமாற்ற மாட்டீர்கள் என்று நம்புகிறோம். பள்ளிவாசல் மட்டுமல்ல, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு கீழே வந்து மகாதேவ் கோவில் இருக்குங்க, வந்துட்டானா? அடுத்தடுத்து வந்துட்டானா? பாபர் மசூதிக்கு கீழே கோவில் இருக்குன்னா எல்லா ஆய்வெல்லாம் பண்ணி பார்த்தான், ஒண்ணு இல்லை. என்ன சொன்னா தெரியுமா? நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குறேன். நான் நம்ம மசூதி இடிச்சு அவனை 4 பங்காக்கி அதில் எந்த ஆவணமும் கிடைக்கல, அது பள்ளிவாசல் தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட நம்பிக்கையின் அடிப்படையில் என்ன செஞ்சான்? அவர்களுக்கே கொடுத்தான். இன்னைக்கு அப்ப நம்ம வாழக்கூடிய நமக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு உணர்ந்துக்கோங்க. இது வரைக்கும் வட மாநிலங்கள் தான் இஸ்லாமியர்களுடைய வீடு அடித்து நொறுக்கப்பட்டது, பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது, காம்ப்ளெக்ஸ்கள் உடைக்கப்பட்டது, நம்மளுடைய சின்னஞ்சிறு குழந்தைகள் கற்பழிக்கப்படுது. ஆனா இன்னைக்கு அது தமிழ்நாட்டுக்குள்ளே வருது, பாசிசம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் வட மாநிலத்துக்காரன் இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள குடியேறி இருக்கான். இன்னைக்கு தாஜ்மஹாலை சொல்றான், பழம்பெரும் ஒரு பெரிய இது ஒரு நினைவு சின்னம் தாஜ்மஹால், உலகத்துக்கே தெரியும். அந்த தாஜ்மஹால் நினைவு சின்னத்துக்குள்ளே கீழே பரமசிவன் கோவில் இருக்குங்க. அரே அயோக்கிய நாயே, உனக்கு அறிவு இல்லையா? ஏண்டா எல்லா பள்ளிவாசலுக்கும் தான் கீழே கோவில் தோண்டுவியா நீ? ஒரு வரலாற்று சின்னம், உலகத்துல 7 அதிசயங்கள்ல ஒரு அதிசயம் வந்து தாஜ்மஹால். அந்த தாஜ்மஹாலை போய் சொல்றான் வெக்கமே இல்லாம கீழே கோவில் இருக்குங்க, அங்கேயும் பிரச்சனை இருக்கு. இப்படி இஸ்லாமியர்களுடைய ஆலயங்கள்ல ஃபுல்லா பிரச்சனை பண்றதுக்கு இருக்கான். ஒற்றுமையா இருங்க சகோதரர்களே, ஒற்றுமையா இருங்க. எதுனாலும் களத்துக்கு வராதுங்க. ஏன்னா அதிகமான பாதிப்புகள் இஸ்லாம் சமூகம் இருக்கு. நீங்க இந்த எலெக்ஷன்ல தயவு செய்து வாக்களிக்கும் போது தயவு செய்து கவனமாக வாக்களிங்கள். உங்களுடைய ஆவணங்களை சரி செய்து கொண்டுங்கள். இன்னைக்கு அம்மா பட்டணத்தில் உள்ள நிலவரங்கள் இங்கே வந்துடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு பஞ்சாப் மாதிரி அந்த சகோதரர் மாதிரி ஒற்றுமைலாம் நம்மகிட்ட கிடையாது. ஏன்னா 15 கிலோமீட்டர் நானும் சகோதரர் இக்பால் அவர்களும் நாங்கள் நடந்தே வந்தோம் ஒவ்வொரு இடங்களுக்கும். ஒரு இடத்துல கூட ஒரு கோட்டு பாட்டில் கிடையாது, ஒரு பீடி சீட்டு கிடையாது. அவ்வளவு எளிமையாக சுத்தமாக நடு ரோட்டில் உட்கார்ந்து வருஷ கணக்காக போராடி தான் அவங்க வெற்றி பெற்றாங்க. இன்னைக்கு அம்மா பட்டணத்தில் அது நடந்திருந்தா கூட இன்னைக்கு வீடுகள் இடிக்கப்பட்டிருக்காது. வீட்டுக்குள்ள உள்ள உட்கார்ந்து நாங்கள் உள்ள இருந்தோம் செத்தாலும் உள்ள இருந்து சாவோம்னு சொல்லி இன்னைக்கு அந்த மக்கள் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த அரசாங்கம் இன்னைக்கு உழைச்சிருக்க முடியாது அந்த பள்ளிவாசல்களை, வீடுகளை. ஆனால் பின்தங்கி போயிட்டோம். இன்னைக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கு இஸ்லாமியர்களுக்கு. ஆனால் வரக்கூடிய காலங்களில் 5 நிமிடம் தான் கொடுத்ததுனால வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் வாக்குரிமைகளை நம் கவனமாக போடுங்க, ஆவணங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஒரு வாக்கு கூட மிஸ் ஆகக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அனைத்து மக்களுக்கும் நாம் துவா செய்வோம், பாலஸ்தீன மக்களுக்கு துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.